அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கருப்பராயன் ரியல் எஸ்டேட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 22 ஏக்கரை இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்றைக்கி அதுதான் நம்ம பார்க்க இன்றைக்கி அந்த பூமியை பார்க்க வந்திருக்குங்க. அந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் டு தாராபுரம் ரோட்லைங்க, ஊதியூருக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா இந்த பூமி 22 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் அந்த பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குங்க இந்த பூமி. இந்த பூமி சுற்றியுமே பார்த்திங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த பூமி சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 1000 அடி கிடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பூமி சைட் அமைப்பதற்குங்க, ஒரு ஸ்கூலு, காலேஜு, கம்பெனி கட்டுறதுக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முதலீட்டுக்கு ஒரு சிறந்த ஒரு இடமுங்க. பாருங்க, தான் அந்த பூமி. மெயின் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 அடி கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,05,00,000 ரூபா சொல்கிறாருங்க ஓனரு. ஏதோ பிடிச்சதுன்னா வாங்க, நேரடியாக ஓனர்கிட்ட உட்கார வச்சு பேசி நல்லபடியாக முடித்து தரலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்கும் நேயர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த லேண்டை பார்க்க விருப்பம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் டிஸ்பிளேவில் தர்றேங்க, கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.